வாழ்ந்த கடவுள் வாழும் கடவுள் எங்கள் பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக மாவட்டந்தோறும் பூத் கமிட்டி அமைக்கும் பணி மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் கோவை தெற்கு மாவட்டத்தைச் சார்ந்த நிர்வாகிகளுக்கு பூத் கமிட்டி அமைக்கும் பணி மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அக்கா வனிதா துரை அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெறுகிறது.
மாதிரி கிடையாது. என் தொண்டர்கள் உறுதியாக உண்மையாக சொந்த காசு தான், உழைப்பு தான், எல்லாம் சொந்த காசு உழைப்பு. நான் எதுவுமே எதிர்பார்க்காதவங்க, நான் ஆட்சிக்கு வராதவங்க.
சூலூர் வடக்கு தொகுதியில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட தேர் தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பாளரும் கழக இளைஞரணி துணை செயலாளருமாகிய திரு ஆனந்த் அவர்களையும், நமது தெற்கு மாவட்ட துணை செயலாளர் துணை செயலாளரும் சூலூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமாகிய தனலட்சுமி அவர்களையும், மற்றும் சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலு அவர்களையும், நமது இளைஞரணி துணை செயலாளர் கிருஷ்ணன் அவர்களையும், மாணவர் அணி மாவட்ட மாணவர் அணி செயலாளர் செல்வகுமார் அவர்களையும், கேப்டன் மன்ற துணை செயலாளர் அண்ணன் கோவிந்தராஜ் கோவிந்த சுந்தர்ராஜ் சார் சுந்தர்ராஜ் அவர்களையும், மற்றும் சூலூர் சூலூர் தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகள் அனைவரையும், பேரூர் கழக நிர்வாகிகள், சுல்தான்பேட்டை ஒன்றிய செயலாளர் கந்தசாமி அவர்களையும், மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடியோ வீடியோ
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் நமது அவைத்தலைவர் திரு ஜெகன் அவர்களையும், பொருளாளர் வாழை இலை முருகேசன் அவர்களையும், மற்றும் மாவட்ட நிர்வாகிகளையும், சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் கோபால் அவர்களையும், வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலு அவர்களையும், மற்றும் இங்கு வந்திருக்கும் மகளிர் அணியினரையும் மற்றும் அணி நிர்வாகிகளையும், மாவட்ட அணி நிர்வாகிகளையும், ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளையும், பகுதி கழக நிர்வாகிகளையும், வார்டு கழக நிர்வாகிகளையும் உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று வரவேற்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி தான் பிஎல்ஏ டூ அதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு வேலை.
நான் எங்கே வரேன் நான் இங்கே வரேன்.
அதனால மற்ற வேலைகள் பற்றி மற்ற இதுகளை பற்றி நான் எதுவுமே பேசுறதில்லை. பிஎல்ஏ டூ வந்துட்டு சார் சொன்ன மாதிரி அந்த அடுத்த மாதம் இருபத்தி நாலுக்குள்ள நாம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அதை கொண்டு போய் கொடுக்கணும்.
ஒரே ஒரு ரவுண்டு தாங்க. எந்திரிக்கூடாது.
மற்றும் இந்த ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற இரு ஒன்றிய செயலாளர் பாலு மற்றும் கோபால், இங்கே இருக்கின்ற பகுதி ஒன்றிய நகர பேரூர் கழக மகளிர் அணி மற்றும் இளைஞரணி மா சார்பணி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பணிவான மாலை மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம இங்கே ரெண்டு பாயிண்ட்டுக்காக தான் இன்றைக்கி நம்ம கூடியிருக்கிறோங்க.
ஒரு ரவுண்டு எடுத்துருங்க. இங்கே போய் எடு. நான் ஒரு இந்த எடுப்போம்.
ஒன்று பூத் கமிட்டி, இன்னொன்று
எந்திரிச்சு எந்திரி.
ஒன்பதாவது மாதம் பதினாலாம் தேதி அந்நியாருடைய தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண விவரம் சம்பந்தமாக. இதை முதல் பாயிண்ட்லேருந்தே நம்ம ஆரம்பிச்சிடறோம். இந்த பூத் கமிட்டிங்கிறது இப்போ எப்படி வந்து நிற்குதுங்கன்னா, இவ்வளவு ஆண்டு காலம் B L A two booth level agent, B L A two அப்படிங்கிறது வந்து one of the king point of at the election time. Election அறிவிச்சதுக்கு அப்புறம் பூத் கமிட்டி மெம்பரை மட்டும்தான் ஒவ்வொரு கட்சிக்காரனும் தேடுவான். ஒரு கூட்டணி நம்ம போகிறோம், ஒரு கூட்டணியினுடைய அங்கமாக நம்ம தேமுதிக இருக்கையில் அந்த வார்டு செயலாளர் அந்த அந்த பூத்தை எடுத்து வச்சுக்குவாங்க. ஒரு வார்டு செயலாளர் வந்து மூணு பூத்து நம்மளுக்கு வருதுன்னா இந்த மூணு பூத்தில் தேமுதிகவோட பிஎல்ஏ டூ யாரு, அந்த ஆள் மட்டும்தான் ஆயிரம் பேர் வரிசையில் நின்னாலும் அந்த பூத்துக்குள்ள போக முடியும். அந்த பூத் கமிட்டி மெம்பர் தான் நாளைக்கு ஓட்டு கேட்கற கூட்டிட்டு போவான். அந்த பிஎல் உள்ள அந்த வார்டுக்குள்ள வரையும் கூட்டிட்டு போவான். இது வந்து எப்படி நடந்ததுன்னா, இது வரைக்கும் பூத்து, அதாவது பூத்து சா பூத்து சாவடி இருக்கு பாருங்க, அந்த ஸ்கூல் முன்னத்து நாள் டீச்சர் வருவாங்க, சீஃப் பூத் ஆபீசர்னு ஒருத்தர் இருப்பார், ஒரு வாத்தியாரை போட்டு வச்சிருப்பார். அவர் வந்து முன்னத்து நாள் ஃபார்மை கொடுத்து கட்சிக்காரரை கூப்பிட்டு உங்க ஏஜென்ட்டை போட்டுவாங்க. அப்போ நம்ம கிறுக்கி கொடுப்போம், அவங்க சீல் அடிச்சு நைட் ஒன்பது மணிக்கு நம்ம கையில் கொடுப்பாங்க, நம்ம காலையில் உள்ள போவோம். இப்போ அப்படி அல்ல. முதல்ல அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எலெக்ஷன் கமிஷன் அப்டேட் ஆகிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய B L A booth level agent two அவங்களோட ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எங்ககிட்ட கொடுத்துருங்க. ஒரு டேட் அறிவிச்சிருக்காங்க, வருகின்ற இருபத்தி நாலு வரைக்கும் தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு எலெக்ஷன் கமிஷன்.
ரெண்டு தெரிஞ்சவங்க பையன் நமக்கு ஓட்டு போடுற வயசுல இருக்கிறவங்கள அஞ்சு பேரோ மூணு பேரோ வந்துட்டு சீக்கிரமா வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் வந்துட்டு இந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு அப்போ முதல்ல நான் பிரிச்சு விட்டது தான் ஒன்றியம்.